நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் பக்கத்தில் உள்ள திருநாகேஸ்வரம் சிவன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, நாங்கள் வந்து காரில் போயிட்டோங்க. அதனால் கார் பார்க்கிங்கில் உள்ள போகும்போது சார்ஜஸ் கேட்டாங்க. ஒரு நாற்பது ரூபா கட்டிட்டு கார் பார்க்கிங்கில் காரை பார்க்கிங் பண்ணாமல் சரி கூட்டங்க. ஏன்னா அன்றைக்கி பார்த்துங்க ஞாயிற்றுக்கிழமைங்க. நம்ம அப்படியே எல்லா இடத்துலையும் தேடி காரை ஒரு இடத்துல நிறுத்திட்டு நேராக வந்து குளத்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி குளத்துக்கு போனோம். நாங்கள் குளத்துக்கு போயிட்டு சரி அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. சரி நம்ம குளிக்கலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு காலை மட்டும் நனைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு காலை மட்டும் நனைச்சிட்டு அப்படியே குளத்து பக்கத்தில் இருக்கிற விநாயகரையும் பார்த்தாங்க. விநாயகரை பார்த்துட்டு நல்லபடியாக வையின்னு சாமின்னு அவருக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு ரெண்டு தோப்பு கரணமும் போட்டுட்டு அப்படியே நம்ம கோயில் உள்ளே போயிட்டோங்க. கோயில் உள்ளே போனால் அவ்வளோ கூட்டங்க. சரி நாலரை டு ஆறரை ராகு காலத்தில் ஒரு பாலபிஷேகம் நடக்குமாங்க. அது எங்கே நடக்குதுன்னு சுற்றி முற்றி கே கேட்டேங்க. தம்பி அதுக்கு முதல் டோக்கன் வாங்கணும், நீங்கள் போய் முதல் டோக்கன் வாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு டோக்கன் வாங்க போனால் அவ்வளோ கூட்டங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் நின்று நூற்றி ஐம்பது ரூபா டோக்கன், இரநூத்தம்பது ரூபா டோக்கன், ஐநூறு டோக்கன் சொன்னாங்க. நான் மட்டும் தனியாக போனதால் சரி ஒரு டோக்கன் தானே சொல்லிட்டு இரநூத்தம்பது ரூபா வாங்கினா சீக்கிரம் போயிடலாம்னு சொல்லிட்டு இரநூத்தம்பது ரூபா டோக்கன் வாங்கினேங்க. ஆனால் அங்கே நடந்ததே வேறுங்க. நூற்றி ஐம்பது ரூபா டோக்கன் வாங்கினாலும் என்னோட சீக்கிரம் பார்த்துட்டு போயிட்டாங்க. இரநூத்தம்பது ரூபா டோக்கன் வாங்கின நான் ரொம்ப பொறுமையாக தாங்க பார்த்தேன். நூற்றி ஐம்பது ரூபா டோக்கன்லேயே வாங்கி போய்க்கலாம்னு யோசிச்சுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைனை தேடலான்னு போய் அவ்வளோ கூட்டங்க, எங்கே போகிறதுனே தெரியலங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரேடியாக லைனில் நின்று அங்கே கிட்டத்தட்ட நாலரை மணிக்கு ஆரம்பித்த பூஜை ஆறரை ஆறு மணி வரைக்கும் நடந்துச்சுங்க. அப்புறம் லாஸ்ட்டாக நம்மளும் அந்த பூஜையை அந்த பூஜையை நம்மளும் சிறப்பாக முடிச்சுட்டு அதுக்கான பிரசாதம் ஒரு மாலை போட்டாங்கங்க. கொஞ்சம் கையில் பூ வெத்தலை பாக்கெலாம் தந்தாங்க. அதையும் வாங்கிக்கிட்டு வந்தாங்க. எதுக்காக இந்த பூஜைன்னு கேட்டிங்கன்னா, இந்த போர்டில் இருக்க பாருங்களேன், இந்த போர்டில் இருக்கிற எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆகணும்னா இந்த பூஜையில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு சிறப்பு வழிபாடு பெற்றீங்கன்னா கண்டிப்பாக அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடுமாங்க. ஆமாங்க, நீ எதுக்கு போக போகிறேன்னு கேட்குறீங்க. நம்மளுக்கு ஒரு தோஷம் இருந்துச்சுங்க, அதுக்காக தாங்க போனோம். அது மட்டும் இல்லைங்க, அங்கே பெரிய கோயிலுங்க, எல்லா கடவுளும் இருக்காங்க. அங்கே போனீங்கன்னா எல்லா கடவுளையும் வழிபடலாங்க. நாங்களும் சுற்றி முற்றி எல்லா கடவுளையும் ஒரு கடவுள் இல்லாமல் எல்லா சாமியும் பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோங்க. நீங்கள் நினைப்பீங்க, நீங்கள் கார் வச்சுருந்தீங்க அதனால் காரில் போயிட்டு வந்துட்டீங்க, நாங்களாம் எப்படி வருதுன்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாருமே வரலாங்க. நேராக கும்பகோணம் வந்துடுங்க. கும்பகோணத்துலேருந்து திருநாகேஸ்வரம் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் தாங்க. இருபது நிமிஷத்தில் நீங்கள் பஸ்ஸில் ரீச் ஆகிடலாங்க. பஸ்ஸில் நேராக பஸ் ஸ்டாப்லேயே விட்டுருவாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக கோயிலுக்கு வந்துடலாங்க. ஆமாம்மா, யார் யாருக்கு இந்த போர்டில் இருந்து தோஷம்லாம் இருந்துச்சோ கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, வந்து கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. நினைப்பீங்க உள்ளே நடந்த பூஜை வீடியோலாம் போடலன்னு. ஆமாங்க, எங்களால் எடுக்க முடியலைங்க. ஏன்னா வெளியில் எடுத்ததுக்கே ஒரு சாமி கூப்பிட்டு, தம்பி சாமி கும்பிடுவாங்க, சாமி கும்பிட்ற போல் காட்ட வராதிங்கன்னு சொல்லிட்டாருங்க. அதனால் எங்களால் எங்கெங்கே வீடியோ எடுக்க முடிஞ்சதோ அங்கங்கே மட்டும் தாங்க எடுக்க முடிஞ்சது. பார்ப்போங்க அடுத்த வீடியோவில். பாய்.